omsakthi. எப்பொழுதும் நான் அம்மா படம் முன் நின்று மூலமந்திரம் சொல்லி கும்பிடும்போது வழக்கம்போல் என் பிரச்சனைகளையும் அதனால் நிலவும் கவலைகளையும் அம்மா முன் கிடத்தி, இன்று நான் என்ன செய்யணுமோ செய்ய வைத்தாயே என்று வழக்கம்போல்தான் வேண்டினேன். ஆனால் திடீரென்று ஒரு எண்ணம், ஓர் உருவகம் எனக்குள் தோன்றியது. அம்மாதான் அதையும் கொடுத்திருக்க வேண்டும். ஒரு வெள்ளைத்தாள் முழுக்க நூற்றுக்கணக்கான வெள்ளை புள்ளிகளை வைத்துவிட்டு சில இடங்களில் மட்டும் கருப்பு புள்ளிகள் வைத்து அந்த தாளை நம்மிடம் காட்டினால் நமக்கு என்ன தெரிகிறது? இத்தனை கருப்பு புள்ளிகள் இருக்கின்றன என்றுதான் தெரிகிறது இல்லையா? அந்த நூற்றுக்கணக்கான வெள்ளை புள்ளிகள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் அந்த சில கருப்பு புள்ளிகள் மட்டும் நன்றாக தெரிகின்றன. இந்த உருவகம்தான் என் மனக்கண் முன் தோன்றியது. அந்த கருப்பு புள்ளிகள்தான் நம் வேதனைகள், பிரச்சனைகள். ஆனால் அம்மா நமக்கு அளித்துள்ள, வழங்கியுள்ள கோடிக்கணக்கான வெள்ளை புள்ளிகள் என்ற வளங்களை நாம் ஏனோ அடையாளம் காண்பதே இல்லை. அந்த சில கருப்பு புள்ளிகளையே எப்போதும் நினைத்து வருந்துவதும் கவலைப்படுவதுமாக இருக்கிறோம். அப்படி வாழ்வதற்கு மாறாக சற்று நேரம் நாம் வெள்ளை புள்ளிகளை நினைக்கலாமே. அதற்காக முதலில் படைத்தவனுக்கு நன்றி கூறலாமே. நாம் எப்போதாவது ஊனமுற்றவர்களை காணும்போது மட்டும் ஒரு 5 நிமிடம் கண், காது, வாய், கை, கால்கள் இவற்றை உணர்வில் கொண்டு வந்து பயத்தோடு இறைவனை நினைக்கிறோம். நன்றி உணர்வு மனதில் நிறைகிறது. அதுபோல் சாலையோரம் வீடில்லாமல் மழையில் நனைபவர்களை, கிழிந்த உடை உடுத்தி கொண்டு பிச்சை எடுப்பவர்களை பார்த்தால் மட்டும் ஒரு 5 நிமிடம் உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் நமக்கு இருக்கிறதே என்று எண்ணி நிம்மதி பெருமூச்சு விடுகிறோம். ஆனால் அந்த 5 நிமிடத்திற்கு பிறகு என்ன ஆகிறது? அதை மறந்து விடுகிறோம். நம் தனிப்பட்ட அல்லது நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளில் மூழ்கி மீண்டும் குறை கூறிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு வாழ்கிறோம் இல்லையா? அம்மா கூறியது போல் நாம் எப்போதும் குறை குறை என்று குறைகளையே பெரிதுபடுத்துகிறோம். இப்படி குறைகளையே சுற்றி வரும் நம் எண்ணங்களை சரி செய்ய என்ன செய்யலாம்? காலையில் படுக்கையை விட்டு எழும் முன்பே ஒரு நொடி, அம்மா, நீ எனக்கு கொடுத்திருக்கும் எல்லாவற்றிற்கும் உளமாற மகிழ்ந்து நன்றி கூறுகிறேன் தாயே என்று உண்மையான நன்றி உணர்வோடு கூறலாம். எனக்கு கிடைத்த கண், காது, மூக்கு, வாய், இந்த உடல், கை, கால்கள் மற்றும் எனக்கு கிடைத்துள்ள உணவு, உடை, இருப்பிடம் இவை எல்லாவற்றிற்கும் நன்றி அம்மா என்று மனதார நினைத்து ஒரு முறை நன்றி கூறலாம். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அவர்கள் உண்ணத் துவங்கும் முன் அவரவர் கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டுத்தான் உண்ணத் துவங்குகிறார்கள். இப்படி உணவுக்கு நன்றி சொல்வது போல் நம் வளங்கள் ஒவ்வொன்றுக்கும் நன்றி கூற ஆரம்பித்தால் அவை எண்ணில் அடங்குமா? எண்ணி பார்க்க இருகை போதுமா? நம் அம்மா இந்த உலகத்திற்கு அளித்திருக்கும் வளங்களை நினைத்தால் நம் பங்காரு அம்மாவிற்கு நன்றி சொல்ல இந்த ஒரு ஜென்மம் போதுமா? அம்மா, எங்களை எப்போதும் நன்றி உணர்வோடு வைத்திரு. தெய்வமே, குருநாதா, உங்கள் திருவடிகளில் எங்களை சமர்ப்பிக்கிறோம். omsakthi.